வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டும் தொடர். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாட இருப்பவர் பிரபல கல்வி ஆலோசகர் ஜெயபிரகாஷ் காந்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னொரு இன்டர்வியூவில் கோர் பிரான்ச்சிங் சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் ஐடி பற்றி விரிவாக சொன்னீங்க. இன்றைக்கு அடுத்த கோர் பிரான்ச் பொறியியல் படிப்புகளான மெக்கானிக்கல் அண்ட் சிவில் இன்ஜினியரிங் பற்றி பேசினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
மெக்கானிக்கல் அண்ட் சிவில் இன்ஜினியரிங் பழைய கிரேஸ் இருக்குதா, என்ன ட்ரெண்டில் இருக்குது, அதுக்கான வாய்ப்புகள் எப்படி?
அதாவது சார், எப்போவுமே ஒரு காலத்தில் சொல்லுவாங்க மெக்கானிக்கல்ங்கிறது ஒரு எவர் கிரீன், அதே மாதிரி சிவில் வந்து infrastructure is going to grow. நான் வந்து சொல்கிறது எல்லா ஃபீல்டுமே, அது கம்ப்யூட்டர் ஆகட்டும், ஐடி ஆகட்டும், electronics, mechanical, everything is just ஒரு சைக்கிள் ஆஃப் ரவுண்ட் தான். சில சமயம் மேலே இருக்கும், சில சமயம் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள். ஒரு காலத்தில் நாலு வருஷம் முன்னாடி, அஞ்சு வருஷம் முன்னாடி மெக்கானிக்கல் வாஸ் இன் டாப் ப்ரிஃபரன்ஸில். இப்போ பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் வந்து ஸ்லைட் டவுன் ஆயிருக்கு. அதே மாதிரி சிவில். இது காரணம் வந்து மிக மெக்கானிக்கல் சிவிலுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறத விட கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடிக்கு வந்து கொஞ்சம் நிறைய வாய்ப்புகளும் கொஞ்சம் சம்பளம் உயர்வும் நிறைய இருந்ததுனால people shifted towards computer science I T. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட சொல்வேன், இன்றைக்கி வந்து multi disciplinary is the order of the day. இனிமேல் ஒரு பர்டிகுலர் பிரான்ச் வச்சுட்டு நம்ம பெரிய சம்பளமோ பெரிய ஒரு கெரியர் க்ரோத்தோ எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்னா ஒரு கேள்விக்குறி தான். மல்டி டிசிப்ளினரி, ஏன்னா இன்றைக்கி உலகமே வந்து வர்ச்சுவல் டிஜிட்டல் ஆகும்போது கண்டிப்பாக ஈவன் மெக்கானிக்கல் சிவிலுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் என்ன மெக்கானிக்கலில் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நம்மளுடைய அரசு ஏஐசிடி வந்து இந்த சிலபஸை வந்து இப்போ இருக்கிற இந்த டிஜிட்டல் மேனுஃபேக்சரிங் ஆட்டோமேஷன் ரிலேட்டடாக இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணால் இன்னும் வாய்ப்புகள் நல்லா இருக்கும். பட் இது வந்து பண்ணணும்னு அவங்க அவங்க பண்ணலனாலும் இன்றைக்கி அட்டானமஸ் காலேஜ், சில டீம் யூனிவர்சிட்டிஸு, சில நல்ல கல்லூரிகள் வந்து அவங்களே வந்து இந்த மாதிரி அடிஷ்னல் கோர்சஸ்லாம் கொடுக்குறாங்க மெக்கானிக்கலுக்கு ரிலேட்டட் டு டிஜிட்டல் மேனுஃபேக்சரிங், இந்த ரொபோட்டிக் ஆட்டோமேஷன்ஸு, மேனுஃபேக்சரிங், இது எல்லாமே. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி கல்லூரிகள் தேர்ந்தெடுத்து அவங்க மெக்கானிக்கல் படிக்கும்போது கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஈவன் மெக்கானிக்கல் படிக்கிற மாணவர்கள் வந்து computer related skills, A I related ஸ்கில்ஸை கற்றுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஈவன் சிவில் ஸ்டூடெண்ட்ஸ் கூட, ஏன்னா ஸ்மார்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்துருச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஈவன் நாலு வருஷம் கழிச்சு இப்போ ஒரு மாணவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மெக்கானிக்கலோ சிவிலோ ஒரு நல்ல கல்லூரி எடுத்தால் கண்டிப்பாக ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்கும். நான் வந்து எப்போவுமே இந்த மெக்கானிக்கல் சிவில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து don't compare your salary with other branches. நீங்கள் லாங் ரன்னில் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஒரு வேர்ட்டிக்கல் க்ரோத் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எப்படி உங்கள் திறமைகளை வளர்த்துக்கிறீங்க எல்லாமே. நம்ம இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இனிஷியல் ஃபஸ்ட் எடுத்தோன்னே சேலரி என்ன சார் கிடைக்கும் தான் பார்க்குறீங்க. அதை விட அதில் என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஃப்யூச்சரில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் க்ரோ ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் சேலரியும் கெரியர் ப்ராஸ்பெக்ட்ஸும் க்ரோ ஆகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது மெக்கானிக்கல் சிவிலுக்கும் வாய்ப்புகள் நன்றாகவே இருக்குது, நல்ல கல்லூரியில் படித்தால்.
குறிப்பாக மெக்கானிக்கல் நீங்களே சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மாணவர்கள்ட்ட ஒரு சின்ன பெரிய ஆர்வம் அதில் வந்தது. பட்டு இப்போ வந்து அதில் ஒரு குறைவு இருக்குது.
ஆமாம்.
மெக்கானிக்கல் மாணவர்கள் அவங்களுடைய சிலபஸில் என்ன கற்றுக்குறாங்க சார்?
இல்லை, ஜென்ரலாக ரெகுலர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக்கல் they'll start from the தெர்மோடைனமிக்ஸ்லேருந்து regular வந்து அவங்க வந்து அவங்களுடைய மிஷின் ரிலேட்டட் வந்து ப- ப- படிக்கிறாங்க, ஃப்ரம் டிசைன், ப்ராடக்ட் எல்லாமே. பட் இப்போ ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வர்ச்சுவல் டிஜிட்டல் வேர்ல்டு இருக்கும்போது கண்டிப்பாக ஏஐ உடைய இன்ஃப்ளூயன்ஸ் ஜாஸ்தி இருக்கும்போது இன்றைக்கி வந்து லாட் ஆஃப் ஏஐ டூல்ஸ் வந்து வந்துருச்சு டு இன் மேனுஃபேக்சரிங் செக்டார். அப்போது ஒரு மாணவன் மெக்கானிக்கல் படிக்கும்போது இந்த கம்ப்யூட்டேஷனல் ஸ்கில்ஸ் ப்ளஸ் இந்த A I tools, automation, robotic automation பற்றி படிக்கணும். அப்போ ஒரு மெக்கானிக்கல் படிக்கிற பையன் ஆட்டோமேஷனில் வந்தால் ரொபோட்டிக் ப்ராசஸ் ஆட்டோமேஷன் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேஷனே இருக்குது. இந்த மாதிரி அடிஷ்னல் ஸ்கில்ஸ் அவங்க வந்து அவங்க இது பண்ணிக்கிட்டால் கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அது தவிர வந்து மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆட்டோமொபைல் செக்டார், ஆட்டோமொபைல் ரிலேட்டடாக படிப்பாங்க. பட் ஆட்டோமொபைல் வந்து இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா there is another big change. கம்ப்ளீட்டாக எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் வந்து மூவ் ஆகுது. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் முன்னாடி வந்து அஹ், மத்திய அரசு வந்து கோயிங் டு கம்ப்ளீட்லி எலக்ட்ரிஃபை, அதாவது ஆல்மோஸ்ட் ஐம்பதாயிரம் வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறதா இருக்காங்க. ஸோ திங்ஸ் are changing. ஏன்னா ஒரு ரெகுலர் ட்ரெடிஷ்னல் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம், அதாவது நம்ம ஒரு பழைய அந்த காரு, இந்த அம்பாசிடர் காரு, இந்த பழைய பழைய அசோக் லேலண்ட், அந்த மாதிரி இப்போ இப்போ இருக்கிற அசோக் லேலண்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸு, இப்போ இருக்கிற எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூஜ் டெக்னாலஜியே டிஃப்ரென்ஸு. பட் அவங்க படிக்கிறது அந்த ட்ரெடிஷ்னல் ஆட்டோமொபைல். அப்போது எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ரிலேட்டடாக வந்து அவங்க படிக்க வேண்டியது இ வெஹிக்கிள். அப்போது உதாரணத்துக்கு நான் என்ன சொல்கிறேன், என்ன மாற்றம்னு கேட்டீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு மேட் லேப்னு ஒரு தேவைப்படுது, ஒரு இம்பார்ட்டன்ட். அப்போ மேட் லேப் வந்து மெக்கானி எலக்ட்ரிக்கலில் வந்து அந்த சப்ஜெக்ட் இருக்குது, பட் மெக்கானிக்கல்லையும் வந்து அவங்க வந்து எடுத்துகிட்டு வரணும். இல்லை வந்து ஒரு அடிஷ்னல் சப்ஜெக்ட் அவங்க கற்றுக்கிறதுக்கான ஒரு எலெக்டிவ் சப்ஜெக்ட் மாதிரி கொடுக்கலாம். அது அதனால தான் நான் சொன்னேன், சில சில காலேஜஸ் அதெல்லாம் மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்க்கு not only manufacturing side, design, டிசைனில் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ப்ராடக்ட் டிசைனில், ஆட்டோமொபைல் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சைடில் இருக்குது. Energy sector is growing from non con அதாவது கன்வென்ஷனல் எனர்ஜிலேருந்து நான் கன்வென்ஷனல் எனர்ஜி, விண்ட் எனர்ஜிலேருந்து நீங்கள் சோலார், இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு மெக்கானிக்கல் ரிலேட்டட் வந்து தேவைப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது எனர்ஜி செக்டாரு, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லாம் க்ரோ ஆகும்போது கண்டிப்பாக மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வாய்ப்புகள் நன்றாக இருக்குதுன்னு தான் சொல்லுவேன் நான்.
சார், இப்போது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க விரும்பக்கூடிய மாணவர்கள் என்ன தகுதிகளை வளர்த்து கொண்டு கொள்ள வேண்டும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ம். ம். ம்.
Skill sets.
அதாவது மெக்கானிக்கல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நார்மலி நான் என்ன சொல்லுவேன்னா, it is better to prepare for the higher studies also இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில். ஏன்னா நாம் படிக்கிறது வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் மெக்கானிக்கல்.
ஸோ நம்ம ஹையர் கொஞ்சம் வேணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து ஸ்பெஷலைஸ் கோர்ஸ், அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அவங்க கேட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். அடுத்தது ஓகே கவர்மெண்ட் சைடில் வந்து ஹையர் போஸ்டிங் வரணும்னா I E S exam, Indian Engineering Service எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். அதுவும் கேட் எக்ஸாம் வந்து நீங்கள் தேர்ட் இயர் படிக்கும்போது எழுதலாம். Course are valid for two years. Third இயரில் சரியாக வரலையா ஃபோர்த் இயரில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி நல்ல மார்க் வாங்கிட்டு ஒரு ஹையர் இன்ஸ்டிடியூஷன்ஸில் நீங்கள் வந்து மாஸ்டர் டிகிரி பண்ணலாம். இல்லை சார் எனக்கு ஹையர் டிகிரிஸ் போக முடியல அப்படின்னா the lot of certification courses, online கோர்சஸ்லாம் available. இப்போ உதாரணத்துக்கு இப்போ எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சைடில் வரணும்னா எலக்ட்ரிக் இ வெஹிக்கிள் சைடுக்கு நிறைய online courses are available. You need to do. Even உங்கள் காலேஜில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து இல்லை சார் நான் வந்து வந்து எனர்ஜி செக்டாரில் வரணும் அப்படின்னா there are courses even offered by the government, top government energy sector institution வந்து சர்டிஃபிகேஷன்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. இது தவிர நம்மளுடைய நம்மளுடைய வந்து ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டே என்பிடிஎல் அப்படின்னு என்பிடிஎல் கோர்சஸ்லாம் இது வந்து எல்லாமே எல்லா காலேஜஸுமே அவைலபிள். அப்போ என்பிடிஎல்ல வந்து அட்வான்ஸ் ரிலேட்டட் மெக்கானிக்கல் ரிலேட்டட் கோர்சஸும் அவைலபிள் சர்டிஃபிகேஷன்ஸு. அடுத்தது they have to learn computational skills. கண்டிப்பாக கோடிங் தெரியணும், பேசிக் கோடிங் தெரியணும், ஒரு ஒரு கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் கற்றுக்கணும். அடுத்தது இந்த ஏஐ டூல்ஸை பற்றி நிறைய கற்றுக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம வந்து பண்ணாதான் வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம எப்படி அடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி நம்ம ஜாபுக்கு போக போகிறோமோ அதுக்கு தனி ப்ரிப்பரேஷன், ஹையர் ஸ்டடீஸ் வந்து போக போகிறோமோ அதுக்கு தனி ப்ரிப்பரேஷன், இல்லை நம்ம வந்து மேனேஜ்மெண்ட் ரிலேட்டட் போகணும் அதுக்கு தனி ப்ரிப்பரேஷன்ஸ். ஸோ இப்படி நம்ம வந்து டிசைட் பண்ணி நம்ம எந்த வழியில் போகிறோம் அதுக்கு வேண்டிய திறமைகளும் திறன்களையும் அதனுடைய சர்டிஃபிகேஷன் நம்ம பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஸோ இனிமேல் வந்து இந்த பர்டிகுலர் பிரான்ச்சுக்கு வாய்ப்பு ஜாஸ்தின்னு சொல்கிறத விட நான் எப்போவுமே சொல்வேன், இனிமேல் நீங்கள் எந்த ஒரு எந்த ஒரு பிரான்ச் எடுத்தாலும் உங்கள் சிலபஸை தாண்டி எவ்வளோ திறமைகளை திறன்களை வளர்த்துக்கிறீங்களோ அது பொறுத்து தான் உங்களுடைய கெரியரும் சம்பளமும் நிர்ணயிக்கப்படும் ஃப்யூச்சரில்.
இப்போ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஆர்வத்தோடு ஒரு மாணவன் சேர்றான், பட் முழு திருப்தி இல்லை.
ம்
ஒருவேளை தன்னுடைய கரியர் பாத் மாற்றிக்கணும்னு நினச்சா அதுக்கு என்ன வாய்ப்புகள்?
இல்லை கண்டிப்பாக சார். ஈவன் இப்போ மெக்கானிக்கல் படிக்கிற ப பசங்க வந்து ஓகே சார் சடனாக ஐயோ நான் வந்து எனக்கு this is not my cup of tea, நான் நினைக்கும் போது ஒன்று, நான் வெளியே வரும்போது ஒரு மாதிரியாக இருக்குது, அப்போ நான் ஷிஃப்ட் ஆக முடியுமா? கண்டிப்பாக. இப்போ வந்து உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு interest in I T field அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரிபிள் ஐடின்னு அப்படின்னு அதனால தான் கவர்மெண்ட்டே ஆரம்பித்தாங்க. அதாவது Indian Institute of Information Technology இல்லைன்னா இன்டர்நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு சொல்லுவோம். இதில் வந்து நீங்கள் வந்து பிஜி வந்து any engineering graduates can do also I T related courses. அவங்களுடைய எக்ஸாம்ஸ் நீங்கள் கிளியர் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை வந்து நீங்கள் வந்து அடிஷ்னலாக நீங்கள் வந்து you can learn. இன்றைக்கி நிறைய இருக்குது, அதாவது ஆன்லைனில் கோர்சரா, உடாசிட்டி, யூடிஎம்ஐ இந்த மாதிரி வந்து அங்கே அந்த மாதிரி ஆன்லைனில் வந்து நீங்கள் கற்றுக்கலாம். அது தவிர வந்து ஓகே சார் எனக்கு IT field வேணாம், I want to get into design course அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா சீட் எக்ஸாம்னு ஒன்று இருக்குது, C double E அப்படின்னு அந்த என்ட்ரன்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதில் மாஸ்டர் ஆஃப் டிசைன் கோர்சஸ் வந்து இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ்லேயும் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிலையும் இருக்குது, ஐஐடிலையும். சார், இது கூட இல்லை, I want to come into management அப்படின்னா நீங்கள் கேட் எக்ஸாம் மேட்லாம் எழுதிட்டு நாளைக்கு எம்பிஏ ரிலேட்டட் கோர்ஸும் வரலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகளை வந்து mechanical you can divert, not necessary he has to continue in his own field, you can divert even up. ஏன் மெக்கானிக்கல் படிச்சுட்டு I know students have come into fashion management, இந்த மாதிரி கோர்ஸுக்கெல்லாம் any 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 degree is thing. இல்லை you can come into journalism, broadcasting journalism, அதாவது நீங்கள் வந்து நீங்கள் வந்து மாஸ் கம்யூனிகேஷன், எலக்ட்ரானிக் மீடியா, இந்த மாதிரி கோர்சஸ் கூட மெக்கானிக்கல் முடிச்சுட்டு வராங்க ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ இது it is not necessary, you can always divert. ஏன் மெக்கானிக்கல் படிச்சுட்டு கூட you can do even law. நீங்கள் பார்த்தீங்கன்னா can you believe I I T கரக்பூரில் நிறைய பேருக்கு சில விஷயங்கள் தெரியாது. ஐஐடி கரக்பூரில் பார்த்தீங்கன்னா they have a law school, intellectual property rights அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த நம்ம மாதிரி இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் கூட வந்து இந்த மாதிரி ஐபிஆர் ரிலேட்டட் லா கோர்சஸ் வந்து ஐஐடிலேயே கொடுக்குறாங்க. அது வந்து தனி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க. ஸோ நினச்சி பாருங்கள் எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. You can always divert அப்படின்னு சொல்லுவேன்.
மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான நிறைய வாய்ப்புகள் பற்றி சொன்னீங்க சார். அடுத்த கோர் பிரான்ச் சிவில் இன்ஜினியரிங். இன்றைக்கு இந்தியா வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டுருக்கு காலகட்டத்தில் சிவில் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன வாய்ப்புகள் காத்துட்ருக்கு?
இல்லை, கண்டிப்பாக இனிஷியல் சிவில் எடுக்கும்போது நிறைய மாணவர்கள் வந்து ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது கொஞ்சம் initially maybe salary will be less, but definitely as you grow there will be an opportunity. இப்போ சிவில் முடிச்சுட்டு கூட நான் வந்து எப்பவுமே சொல்வேன், வெறும் சிவில் முடிச்சுட்டுன்னா you'll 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 be getting as a ஒரு சைட் இன்ஜினியர் ஜாப் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. பட் இன்னும் கொஞ்சம் நம்ம மேலே மூவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கேட் எக்ஸாம் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு you can do structural engineering masters. இல்லை பெஸ்ட்டு வந்து நான் எப்பவுமே சொல்வேன், அதாவது இன்றைக்கி வந்து ஸ்மார்ட் சிட்டிங்கிறது ஒரு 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 ஹேப்பனிங் திங்ஸு. அப்போது இந்த ஸ்மார்ட் சிட்டிக்கு ரிலேட்டடாக வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டேஷன்லையும் சிவிலையும் வந்து இது பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு தெரியாது, சிவில் படிச்சுட்டு triple I T Hyderabad, I repeat triple I T ஹைதராபாத்தில் they have a very specific course for post graduation. அதாவது சிவில் முடிச்சுட்டு கம்ப்யூட்டேஷ்னல் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் அப்படின்னு ஒரு கோர்ஸ் கொடுக்குறாங்க. சூப்பர் கோர்ஸ், அது நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லை வந்து நீங்கள் வந்து நிக்மர்னு இருக்குது, அதாவது National Institute of Construction Management and Research, இப்போ ஹைதராபாத்தில், நாசிக், பூனேல எல்லாம் இருக்குது. They offer lovely courses. அது கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜ்மெண்ட், அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா project management, infrastructure finance related courses, இந்த மாதிரி கோர்ஸ்லாம் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி படிச்சுட்டு கூட நிக்மருங்கிறது ஒரு நேஷனல் இன்ஸ்டியூட். எப்படி ஒரு ஐஐடி டெக்னாலஜிக்கோ அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜ்மெண்ட்டுக்கு National Institute of Construction Management இருக்குது. இங்கேயும் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயில், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டெவலப் ஆகிட்டுருக்கு. மெட்ரோ ரயில் வந்து டெவலப் ஆகிட்டே இருக்குது ஒவ்வொரு சிட்டி. சென்னையில் வந்து மெட்ரோ ரயில் வந்து இன்னும் டெவலப், இன்னும் மற்ற ஏரியா டெவலப் ஆகிட்டு இருக்குது. கோயம்புத்தூர், மதுரை இந்த மாதிரி ஏரியாவில் வந்து மெட்ரோ ரயில் கொண்டு வந்து வருங்க. ஸோ மெட்ரோ ரயிலுக்கு we need a lot of civil related. அதுக்கு அப்போது மெட்ரோ ரயில் டெக்னாலஜி அப்படின்னு கோர்சஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டு கூட நீங்கள் ப்ரொஃபஷனலாக வரலாம். ஒன்லி திங் இதில் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, அது நீங்கள் வந்து அகைன் you cannot compare. இப்போ வந்து இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐடி, எலக்ட்ரானிக்னா they'll be working in environmental, வேறு ஒரு ஏசி போட்டு ரூம். பட் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா you need to work in related to இந்த சைட் இன்ஜினியரிங், கொஞ்சம் வந்து என்வாயர்மெண்டல் இது வந்து. இப்போ இது நிறைய பேர் கேட்குறாங்க சார், இதில் வந்து கேர்ள்ஸும் பண்ணுறாங்களா? நிறைய கேர்ள்ஸும் பார்க்கலாம் நீங்கள். ஒரு few girls are only are doing that இப்போ அப்போ. பட் வந்து even girls can do civil engineering. So இந்த மாதிரி மெட்ரோ ரயில், இந்த மாதிரி இது இந்த construction management, infrastructure finance, project management, computational structural engineering, இப்படி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஸ்மார்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வருது. இது தவிர வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி த்ரீ டி பிரிண்டிங்லேயே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கர்நாடகா அரசு வந்து போஸ்ட் ஆஃபீஸே வந்து த்ரீ டி பிரிண்டிங்கில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்யூச்சரில் த்ரீ டி பிரிண்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வருது. ஸோ த்ரீ டி பிரிண்டிங்க்கு என்ன மாதிரி ஸ்கில் ஒரு டிசைன் பண்ணுறது, அது வேணும் பண்ணலாம். இன்னொன்று வந்து நீங்கள் சிவில் முடிச்சுட்டு கூட சில பேருக்கு தோணலாம், சார் ஐயோ நான் வந்து சார் ஆர்கிடெக்ட் எக்ஸாம் நான் நேட்டா எக்ஸாம் எழுதலை, நான் வந்து நான் சிவில் முடிச்சுட்டு கூட நான் வந்து எம்ஆர்க் பண்ண முடியுமா, அதை மாஸ்டர் ஆஃப் ஆர்கிடெக்ட் பண்ண முடியுமா? நிஜமாகவே பண்ணலாம். நீங்கள் சிவில் முடிச்சுட்டு கூட நீங்கள் எம்ஆர்க் பண்ண முடியும். ஸோ இப்படிலாம் இவ்வளோ வாய்ப்புகள் வந்து ஈவன் சிவிலுக்கு இருக்குன்னு சொல்கிறோம். ஒன்லி திங் இன்றைக்கி சிவில் வந்து ப்ரிஃபரன்ஸ் கம்மியாக இருக்குது, ஐயோ எடுத்தோன்னே சேலரி கம்மி, அதை மட்டும் பார்க்காதீங்க. Salary is not only thing. As you grow, improve your skills, automatically உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக சிவில்லையும் இருக்குது.
சிவில் இன்ஜினியரிங் மாணவர்களுக்கான நிறைய வாய்ப்புகள் பற்றி அருமையாக பட்டியலிட்டு சொன்னீங்க. சிவில் இன்ஜினியரிங் மாணவர்கள் படிக்கக்கூடிய சிலபஸில் என்ன காம்பனன்ட்ஸ் இருக்கும், அவங்க வளர்த்துக்க வேண்டிய ஸ்கில் செட்ஸ் என்ன?
இல்லை, சிவிலில் வந்து பேசிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டட் எல்லா பேசிக் கோர்சஸுமே இப்போ ஃப்ரம் டிசைன்லேருந்து அவங்களுக்கு வந்து அவங்க வந்து இந்த மெ மெக்கானிக்கல், ஸ்ட்ரக்சரல் இது மாதிரி எல்லாமே நிறைய ரிலேட்டட் சப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்குது. பட் அது வந்து இப்போ நீங்கள் எடுத்தோன்னே ஒரு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. பட் ரொம்ப நம்ம நம்முடைய சிலபஸ் வந்து என்றைக்குமே வந்து இப்போ ஏன் அப்கிரேட் ஆகலை அப்படின்னு நான் எங்களை மாதிரி கல்வியாளர் ஒரு பக்கம் குறை சொன்னாலும் ஒரு பக்கம் மற்ற சீனியர் கல்வியாளர்கள் என்ன சொல்கிறாங்க, பேசிக்கே தெரியாமல் எப்படி அவங்க டெவலப் பண்ண முடியும் அப்படின்னு. ஸோ அது ஒரு விதத்தில் கரெக்டு தான். So basic components of any anything will be there in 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 your உங்களுக்கு ரிலேட்டட் சப்ஜெக்டில் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதை பற்றி அவங்க கவலைப்பட வேண்டியதில்லை சார். தாராளமாக வந்து அவங்க வந்து புரிஞ்சு படிக்கணும். இன்ஜினியரிங் வந்து ஒரு எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிக்காமல் எந்த ஒரு இன்ஜினியரிங் சப்ஜெக்ட், சிவில் ஆகட்டும் மெக்கானிக்கல், புரிஞ்சு படி படித்தா கண்டிப்பாக they can learn quite quite a bit. Upgrade பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இறுதியாக கோர் இன்ஜினியரிங் பிரான்ச்சஸ் என்று முன்பிருந்தே மிகுந்த மதிப்போடு கருதப்பட்ட மெக்கானிக்கல் அண்ட் சிவில் இன்ஜினியரிங் நுழைய விரும்பும் மாணவர்களுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய அட்வைஸ்?
இல்லை, கண்டிப்பாக ஒரு சிவிலோ மெக்கானிக்கலோ நான் வந்து எப்போவுமே வந்து ஒன்று சொல்வேன், கல்லூரிக்கு தான் நிறைய முக்கியத்துவம் கொடுப்பேன். அதாவது இப்போ நீங்கள் ரெண்டு மூணு ஒரு பிரான்ச்சை உதாரணத்துக்கு நீங்கள் கம்ப்யூட்டர் வந்து நீங்கள் பண்ணுறீங்க, பட் உங்கள் சாய்ஸ் வந்து மெக்கானிக்கல் வந்து தேர்ட் சாய்ஸாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போது உங்களுக்கு வந்து மெக்கானிக்கல் வந்து டாப் லெவல் காலேஜில் கிடைக்குது. நீங்கள் விரும்பின ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் வந்து கம்ப்யூட்டர் வந்து செகண்ட் லெவல் காலேஜில் கிடைக்குதுன்னா, நான் எப்போவுமே சொல்லுவேன், ஃபஸ்ட்டு லெவல் காலேஜில் மெக்கானிக்கல் படிக்கிறது hundred times better than second லெவலில் நீங்கள் விரும்பிய கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறது. கல்லூரி வந்து இம்பார்ட்டன்ட். அடுத்தது காரணம் அது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு, சார் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணுமே அப்படின்னு. இன்றைக்கி வந்து நான் அதான் ஸ்டார்டிங்லேயே இந்த நான் இந்த இந்த நிகழ்ச்சியில் சொன்னேன், மல்டி டிசிப்ளினரி. அப்போது ஈவன் மெக்கானிக்கல் படிக்கிற பையன் கம்ப்யூட்டர் கற்றுக்க கற்றுக்கிட்டா தான் வாய்ப்பு. கம்ப்யூட்டர் படிக்கிற பையன் இன்றைக்கி எலக்ட்ரானிக்ஸ் கற்றுக்க வேண்டிய சூழ்நிலை. Integration of different multi disciplinary தான் it's happening. அப்போது நீங்கள் மெக்கானிக்கல் படிக்கும்போது அடிஷ்னலாக நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் ரிலேட்டட் கோர்ஸ் வந்து டாப் லெவல் காலேஜஸில் ஒரு அட்டானமஸ், ஒரு என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கு, நல்ல கல்லூரியில் படிக்கும்போது இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. நீங்கள் பேரலாக வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணுன்னா, நம்ம ஐஐடி மெட்ராஸ்லேயே பாருங்கள், நான் ஐஐடிலேயே சொல்கிறேன். இப்போ வந்து இன்டகிரேட்டட் ப்ரோக்ராம் பயோடெக்னாலஜி இருக்குது. அவங்க வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எம்டெக் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாய்ஸ் பேஸ்ட் கிரெடிட் சிஸ்டம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய அந்த அவன் அவன் போகிறது ஐஐடி மெட்ராஸ், பட் படிக்கிறது நிறைய சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ரிலேட்டட் தான் படிக்கிறாங்க. அவங்க அந்த சாய்ஸ் பேஸ்ட் கிரெடிட் சிஸ்டமில் சப்ஜெக்ட் சூஸ் பண்ணும்போது they choose more of computer related. So அவன் வந்து அவன் வந்து ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியராகவும் இருக்கான், பயோடெக்னாலஜி இன்ஜினியராக. அதே தான் நாங்களும் சொல்கிறோம். இப்போ இந்த அட்டானமஸ், ஏன் நம்ம அட்டானமஸ் காலேஜுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம், ஒரு நல்ல காலேஜுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறோம்? You will be able to learn multi disciplinary. So even நீங்கள் சிவில் மெக்கானிக்கல் எடுத்தாலும் learn about computational skill, learn about artificial intelligence, learn computer uh, programming skills, machine learning, இந்த ரொபோட்டிக் ப்ராசஸ் ஆட்டோமே, இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து வாய்ப்புகள் கண்டிப்பாக கொட்டி கிடக்குது இந்த மாதிரி கோர் பிரான்ச்.
நல்ல அருமையான தகவல்கள் சொன்னீங்க சார். கோர் இன்ஜினியரிங் என்று சொல்லப்படக்கூடிய சிவில் அண்ட் மெக்கானிக்கல் இன்றைக்கும் மதிப்புள்ள கோர்சஸ் தான் என்ற தகவலையும், இந்த சின்ன சின்ன டவுன் சைடு இருந்தாலும் மீண்டும் உயர் உயரதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் சொன்னதோடு மட்டுமல்லாமல் மாணவர்கள் மல்டி டிசிப்ளினரி ஸ்கில்ஸ் வளர்த்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு தகவலையும் திரு ஜெயபிரகாஷ் காந்தி அவர்கள் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார்கள்.
வாய்ப்பு.
இவற்றையெல்லாம் பயன்படுத்தி முன்னேற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் சார். வணக்கம்.